வணக்கம், தேனி முருகேசன் பேசுகிறேங்க. புரட்சியாளர் ஒரிஜினலாக மாலை போய் தேனி முருகேசன். அரசாங்க அதிகாரிகளுக்கும் அரசாங்க ஊழியர்களுக்கும் போனஸ் உண்டு, டீச்சர் வாத்தியாருக்கு போனஸ் உண்டு, எல்லாமே உண்டு. கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கும் போனஸ் உண்டு. லாரி ஓட்டுநர் ஆகட்டும், டாக்ஸி ஓட்டுநர் ஆகட்டும், ஆட்டோ ஓட்டுநர் ஆகட்டும், அவங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் கிடையாது. உயிரை காக்கும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களாகட்டும். எங்களுடைய மிக ஒரு கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசு மு.க. ஸ்டாலின் ஐயா முதலமைச்சர் ஐயாவுக்கு தான் இந்த பதிவு. ஐயா, நீங்கள் எவ்வளோ சாதனை செஞ்சுக்கிட்டு வரீங்க. இந்த எங்களுடைய சின்ன ஓட்டுநருடைய அவலக்குரல், மிகவும் பாதிக்கப்படுற ஓட்டுநரை பாதுகாக்கிற ஒரு பாதுகாவலராக இருக்கிற ஐயா முதலமைச்சர், தமிழக முதலமைச்சருக்கு இந்த பதிவு. நான் ஏன் அதை பதிவு வைக்கிறேன்னு கேட்டால், எங்களுடைய நீண்டகால கோரிக்கை அது. எல்லாருக்கும் வந்து போனஸ் உண்டு, எல்லாம் உண்டு. அந்த ஆட்டோ ஓட்டுநர் இன்றைக்கி பார்த்தா வீட்டில் குடும்பம் நடத்த முடியல. டாக்ஸி ஓட்டுநர் ஆகட்டும், ஏன்னா 100 ரூபாய்க்கு நம்ம வாடகைக்கு போனோம்னா 50 ரூபா எங்களுக்கு செலவாயிரும். எல்லார் வீட்டில் போனஸ் நான் வாங்கி அவங்களாம் துணிமணி எடுப்பாங்க. இன்றைக்கி ஆட்டோ ஓட்டுநர் ஆகட்டும், டாக்ஸி ஓட்டுநர், நீங்கள்லாம் இப்போ நீங்கள் உளவுத்துறையை வச்சு கூட செக் பண்ணி பாருங்கள். ஆட்டோ ஓட்டுநர் ஆகட்டும், டாக்ஸி ஓட்டுநர், லாரி ஓட்டுநர் வண்டியெல்லாம் படுத்து கிடப்பாங்க. அந்த ஓட்டுநர்களை பாதுகாக்கிறதுக்கு அரசு மானியத்தோட அரசு டாக்ஸி ஓட்டுநர், லாரி ஓட்டுநர்களுக்கு அமைப்பு சாரா மூலியமாக எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல், அதாவது டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் டிரைவிங் லைசன்ஸ் வச்சு நீங்கள் வந்து லோன் தரணும். டிரைவிங் லைசன்ஸ் வச்சு லோன் கொடுத்தா தான் பாதுகாக்க முடியும். அதேமாதிரி வருஷமாச்சுன்னா அந்த டிரைவர்களுக்கு அமைப்பு சாரா மூலியமாக எங்களுக்கு ஒரு போனஸாக அறிவிங்க. கண்டிப்பாக நீங்கள் அறிவிச்சாகணும். ஏன்னா எல்லா ஓட்டுநரும் பாதிக்கிறாங்க. அதாவது எத்தனையோ மேற்கு நாடுகள்லாம் போய் பாருங்கள், ஓட்டுநரை பாதுகாக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஓட்டுநர்கள்லாம் அடிமைப்பட்டு கிடக்குறாங்க. எங்களுடைய நீண்டகால கோரிக்கை அது. இன்றைக்கி நீங்கள் ஒரு 3000 ரூபா நீங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கெல்லாம் ஏதோ ஒரு அடுப்பு எரியும். தீபாவளி அன்னைக்கு அடுப்பு எரியும். ஏன்னா வந்து வாடகை கிடையாது. ஆட்டோ ஓட்டினாலும் மிகவும் பாதிக்கிறாங்க. டாக்ஸி ஓட்டுநர் ஆகட்டும், ஆட்டோ ஓட்டுநர் ஆகட்டும், லாரி ஓட்டுநர் ஆகட்டும், நாங்கள் என்ன ஓட்டுநருக்கு தான் நாங்கள் கேட்குறோம். அமைப்பு சாரா மூலியமாக வருஷத்துக்கு போனஸாக ஒரு 3000 ரூபா அறிவிங்க. அமைப்பு சாரா மூலியமாக அந்த ஓட்டுநர்களுக்கு கடன் உதவி செய்யுங்க. இது எங்கள் கோரிக்கை. தயவுசெய்து மிகவும் பாதிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஓன் போர்டு வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஓன் போர்டு வண்டி முதலாளிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, சொந்த யூஸ் பயன்பாட்டுக்கும் யூஸ் பண்ணுறாங்க, அப்புறம் வாடகைக்கும் போய்க்கிறாங்க. அப்போ நாங்கள் வாடகை வச்சு வாடகை வண்டி நாங்கள் டாக்ஸி கட்டுறோம், எஃப்சி கட்டுறோம், வருஷமான எஃப்சி எடுக்கிறோம், கவர்மெண்ட்டு டாக்ஸி கட்டுறோம், எல்லாம் கட்டி எங்கள் வண்டி ஓடாமல் கிடக்கு. இன்றைக்கி எத்தனையோ டிரைவருடைய குடும்பத்தில் போய் பாருங்கள், அந்த வாடகை வண்டி ஓடாமல் எத்தனையோ குடும்பம் இன்றைக்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த ஓன் போர்டு வண்டி, வீட்டுக்கு உபயோகிக்கிற வண்டியெல்லாம் வாடகைக்கு தயவுசெய்து விடாவேணாம். அந்த அரசாங்கம் தலையிட்டு அவங்களுக்கு அபராதத்தை போட்டு தண்டனையை கொடுத்தா நல்லாயிருக்கும். நன்றி. தேனி முருகேசன்.